அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், நம்பரை எழுதணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் தினம் தினம் ஒரு அதிசயத்தையும் மிராக்களையும் ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான இந்த நம்பரை உங்கள் தலைக்கு அடியில் நீங்கள் எழுதி வச்சு தூங்கி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிராக்கள் நடக்குங்க. அதாவது உங்களுக்கு தேவையான பணமும் உங்களை தேடி வரும். உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது, இல்லை வருடம் முழுவதும் பணம் காசுக்கு எந்த ஒரு தட்டுப்பாடு இல்லாமல் பணப்புழக்கம் உங்கள் கையில் இருக்கணும் அப்படின்னாலும் இது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். அதாவது நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வெளியில் எங்கேயாவது நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி, அதில் இரட்டிப்பு வருமானத்தை கொடுக்கும். மொத்தத்தில் பணம் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். 4 திசைகளில் இருந்தும் பணத்தை காந்தம் போல ஈர்த்து வந்து தரக்கூடிய அற்புதமான திடீர் அதிர்ஷ்டத்தையும் பணவரவையும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சுவிட்ச் வேர்டையும் மிராக்கல் நம்பரையும் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் இதை நீங்கள் எழுதினாலே போதும், வேறு எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அது என்ன நம்பர், அது என்ன அந்த சுவிட்ச் வேர்டு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது உங்களுடைய காலுக்கு அடியில் இந்த ஒரு எழுத்தை எழுதி வைங்க, நிச்சயமாக நீங்கள் கேட்டது 24 ஹவர்ஸ்க்குள்ளேயே கிடைக்கும் அப்படின்னு. அதை நம்பிக்கையோட லக்ஷ்மி அப்படின்ற சகோதரி அவங்களுடைய பாதத்தில் எழுதுனாங்க. அதாவது வெள்ளிக்கிழமை எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு மறுநாளே அவங்க கேட்ட பணம் லோன் கட்டுறதுக்கு 20,000 ரூபாய் பணம் கேட்டது கிடைச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் தான். பூஜை மந்திரம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் உங்கள் பாதத்தில் தான் நீங்கள் எழுத போகிறீங்க. அதையும் நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் தான் இன்றைக்கு, அதாவது நீங்கள் மந்திரம் சொல்லணும், பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இந்த நம்பரை ஜஸ்ட்டு நீங்கள் எழுதி உங்கள் பில்லோ கடியில் வச்சுட்டு தூங்கி பாருங்கள். கண்டிப்பாக அபரிவிதமான பணவரவை ஏற்படுத்தி கொடுக்கும். சில பேர் கமெண்ட்டில் நிறைய பேர் கடன் பிரச்சனையால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கடன் ஒன்று மாற்றி ஒன்று கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டே இருக்குது. இந்த கடன்ல இருந்து வெளியில் வரணும், கடனே வாங்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை மட்டும் நீங்கள் காலையில் தூங்கி ஏந்திரிச்சதுக்கப்புறம் ஒரு 5 இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் சொல்லலாம். மதியம் ஒரு இல்லை மாலை நேரத்தில் ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் சொல்லலாம். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் இந்த வார்த்தை, இந்த சுவிட்ச் வேர்டை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக சிறுக சிறுக உங்களுடைய கடன் முழுவதும் அடைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். திருப்பி கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை முற்றிலும் ஏற்படாது. நம்பிக்கையோட முழுக்க முழுக்க உங்களையும் பிரபஞ்சத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தையும் நம்பி நீங்கள் சொல்லி பாருங்கள். அது என்ன அந்த சுவிட்ச் வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேன்சல் எலைட் மேஜிக் சம்ஹவ்.
Cancel elite magic somehow அப்படின்ற இந்த சுவிட்ச் வேர்டை ஒரு 5 இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம், ஒரு நாளைக்கு காலையில் ஒரு 10 நிமிஷம், இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் சொல்லலாம். உங்களுடைய கடன் தொகை எவ்வளவோ அதை மனசில் நினச்சிட்டு அது முற்றிலுமாக இந்த கடன் தொகை வந்து உங்களுக்கு முடிய வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த ஒரு சுவிட்ச் வேர்டை நீங்கள் சொல்லும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முழுவதும் நீங்கும். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். அதே போல் பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படணும். நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் 4 மடங்காக க்ரோத் ஏற்பட்டு அதன் மூலியமாக லாபம் உங்களுக்கு கிடைக்கணும். நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா அதில் நல்ல இன்க்ரிமெண்ட்டு, அதே போல் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, இது போல் ஏதாவது ஒரு மிராக்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படணும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படணும். எப்பொழுதுமே பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டையும் இந்த நம்பரையும் உங்கள் கையில் எதுலையுமே நீங்கள் எழுத வேணாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் க்ரீன் கலர் பென்னால் உங்களுடைய ரியல் நேம் என்னவோ அந்த நேமை எழுதிக்கோங்க. அதுக்கு கீழே உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அதாவது உங்களுடைய பிறந்த மாதம், தேதி, வருஷம் எழுதிக்கோங்க. சப்போஸ் இதில் எதுவுமே தெரியல, மாதம் தெரிஞ்சால் மாதம் எழுதிக்கலாம். டேட்டு எப்போ என்னைக்கு பிறந்தீங்க அந்த டேட்டு தெரிஞ்சாலும் கிழமை தெரிஞ்சாலும் எழுதிக்கலாம். இல்லை வருஷம் தெரிஞ்சாலும் எழுதிக்கலாம். இது மூணும் தெரிஞ்சாலும் நீங்கள் எழுதிக்கலாம். இது மூணில் எது உங்களுக்கு தெரியுதோ அதை நீங்கள் எழுதிக்கலாம். முதல்ல உங்கள் பேர், அதுக்கு கீழே உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கு கீழே நான் சொல்லக்கூடிய இந்த மிராக்கல் நம்பர் மிகவும் அற்புதமான பணத்தை 4 திசையில் இருந்தும் உங்களுக்கு காந்தம் போல ஈர்த்து தரக்கூடியது, அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான நம்பர் 2, 738, 948, 531 அப்படின்னு இந்த நம்பரை க்ரீன் கலர் பென்னால் உங்களுடைய பேர், டேட் ஆஃப் பர்த்து, இந்த நம்பரை எழுதுங்க. அதுக்கு கீழே நான் சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டு, இது பார்த்திங்கன்னா இத்தாலியன் சுவிட்ச் வேர்டு. பணத்தையும் செல்வத்தையும் அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு கவரக்கூடிய அற்புதமான ஒரு சுவிட்ச் வேர்டு ரிச்சீசா அப்படின்ற இந்த சுவிட்ச் வேர்டை அது கீழே எழுதுறீங்க. இப்படி எழுதி அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மடிக்கலாம் வேணால், ஒரு சின்ன பேப்பரில் மட்டும் எழுதிக்கோங்க. இப்படி நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் எழுதி நீங்கள் தூங்க போகிறீங்க பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுடைய உள்ளங்கையில் இந்த பேப்பரை வச்சு அதை உங்கள் கண்ணால் பாருங்கள். அதாவது உங்கள் பேர், உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, அந்த நம்பரு, அந்த ரிஜீசா அப்படின்ற இந்த சுவிட்ச் வேர்டை உங்கள் கண்ணால் பார்த்து உங்களுக்கு என்ன வேண்டுமோ, நல்ல பண வரவு ஏற்படணும், இல்லை ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு பணம் உங்களுக்கு தேவைப்படுது, அந்த பணத்திற்காகவும் நீங்கள் சொல்லலாம். வெளியில் கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் உங்களை தேடி வரணும் அப்படின்னாலும் சொல்லலாம். கடன் கொடுக்கக்கூடிய தொகை உங்களுக்கு வேணும்னாலும் அதற்காகவும் சொல்லலாம். இல்லை பிஸ்னஸில் நல்ல க்ரோத் ஏற்பட்டு அதன் மூலியமாக மாதம் மாதம் இந்த ஒரு வருமானம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்காகவும் சொல்லலாம். இல்லை வேலை பார்த்தீங்கன்னா அதில் நல்ல இன்க்ரிமெண்ட் வேணும், அதாவது சம்பள உயர்வு வேண்டும், நீங்கள் நினைத்த சம்பளம் வேண்டும், உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னாலுமே இதை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். என்ன வேணுமோ அதை மனசில் நீங்கள் நினச்சிட்டு இந்த நம்பர், இந்த சுவிட்ச் வேர்டு இதை பார்த்து சொல்லிவிட்டு உங்கள் பில்லோ கடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்க வேண்டியதான். அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் காலையில் எப்போதும் போல் ஏந்திரிப்பீங்க பாருங்கள். ஏந்திரிச்ச உடனே இந்த பேப்பரை எடுத்து அதில் என்ன எழுதியிருக்கோ அதை திருப்பியும் ரிப்பீட்டடாக ஒரு 5 இல்லைன்னா ஒரு நிமிஷமாவது நீங்கள் சொல்லிவிட்டு திருப்பி உங்கள் பில்லோ கடியில் வச்சுட்டு தூங்குங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மிராக்கள் ஏற்படுது, இதை நீங்கள் செஞ்சதின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த அளவுக்கு அற்புதமான பலனை, பண வரவில் அதிரடி மாற்றம், அதிர்ஷ்டம், நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கிறதுக்கு இதை ஒரு முறை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். அதே போல் அந்த ரிச்சிசா அப்படின்ற சுவிட்ச் வேர்டை நீங்கள் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த ஒரு ரிச்சிசா ரிச்சிசா அப்படின்ற இந்த வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருங்க. நிச்சயம் பண வரவில் அதிரடி மாற்றம் ஏற்படும். 24 மணி நேரமும் பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். இதற்கு வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. ஒயிட் கலர் பேப்பரில் க்ரீன் கலர் பென்னால் எழுதுறீங்க. Green colour pen, marker, sketch pen எது இருந்தாலும் நீங்கள் எழுதலாம். சப்போஸ் க்ரீன் இல்லாத பட்சத்தில் ரெட் கலர் பெண்ணை யூஸ் பண்ணுங்கள். அதே போல் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் எழுதலாம். நான்வெஜ் சாப்பிட்டாலும் எழுதலாம். மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக எழுதலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு நான் சொன்ன விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த பேப்பர் கொஞ்சம் கசங்கிட்டு அழுக்காயிட்டுன்னா நீங்கள் வேறு இது போல் எழுதி வச்சுக்கலாம். உங்களால் முடிஞ்சதுன்னா அந்த பேப்பரை நீங்கள் லேமினேஷன் போட்டு கூட வச்சுக்கலாம். உடனே உங்களுக்கு வந்து கிழியாது, அழுக்காகாது. அதே போல் பர்ஸ்லேயுமே இது போல் ஒரு பேப்பரில் எழுதி நீங்கள் பர்ஸ்லேயுமே வச்சுக்கலாம். இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.